ஐயாறு இருபது பச்சரிசி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை கழுவி களைஞ்சிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்போ தான் இது ஒரு சாஃப்டாக இருக்கும் அதிரசம். கண்டிப்பாக மூணு மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊறின அரிசியை எடுத்து ஒரு வலையில் போடும்போது தண்ணி நல்லா வடி வடிஞ்சிரும். இப்படி இல்லைன்னாலும் நீங்கள் துணியில் கூட பரப்பி விடலாம். தண்ணி ஃபுல்லாக எவாப்ரேட்டு, கையில் ஒட்டக்கூடாது தண்ணி. அப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு மூணு முறை ஒட்டுறது போல் இருக்கும் மிக்சிக்குள்ளே. சலிக்க வேண்டியதில்லை. நல்லா இந்த அளவுக்கு முடிஞ்ச அளவு நைஸாக, அதுதான் பதம், சலிக்கக்கூடாது அதிரசத்துக்கு. இது ரொம்ப பெரிய சீக்ரெட்டு. நல்லா இதை எடுத்து கொட்டிட்டோம். கொஞ்சம் அடியில் ஒட்டிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அரிசி மசியாமல் இருக்கும். இதையும் அரைச்சிக்கலாம். ரொம்ப சூடாக அரைக்கக்கூடாது, மாவு குளுமையாக இருக்கணும். அப்போ மூணு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். இதை ஒரு மூடி போட்டு அந்த கட்டி கட்டிகள் இருக்கிறத கையில் எடுத்து விட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு கோபுரமாக அரிசி எடுத்தோம். நசுக்குன வெல்லம் ஒரு பங்கு தலையை தட்டி. இது நீங்கள் எவ்வளவு அரிசி எடுத்தாலும் இதுதான் ரேஷியோ. அரை பங்கு தண்ணி. முத்து பதம்னு சொல்லக்கூடிய தக்காளி பதம் கொண்டு வரணும். அந்த பாகு வெல்லம் ஒரு ருசியை தரும், வர வெல்லம் ஒரு ருசியை தரும். உங்களுக்கு கிடைச்ச வெல்லத்தை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் கழித்து தண்ணியில் விட்டு பார்க்குறோம், கரையுது. அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம், அஞ்சாவது நிமிஷம் பார்க்குறோம், கொஞ்சம் கைக்கு எடுக்க வரல. இப்பயும் நம்ம பத்து சதவீத ஃப்ளேமுக்கு இப்போ கொண்டு வந்துட்டோம். இப்போ எடுத்து பார்க்குறோம், கைக்கு வந்துடும். இதுதான் தக்காளி பதங்கிறது. இந்த பதத்தை வந்தோடனே நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சிரப்பை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இல்லைன்னா ஒரு நிமிஷம் பொறுத்து அந்த மாவோட கலக்கணும். இது வந்து அதிரசம் விளண்டு போகாது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. ஒன்று கலக்கிறதுக்கு கொஞ்சம் ஜூடு கம்மியாக இருக்கணும் அந்த பாகு. நான் அதனால் அந்த இன்னொரு பாத்திரத்தில் போட்டு நம்ம காய்ச்சின பாத்திரத்திலே மாவை போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருப்பு எள்ளு போட்டுக்கிறேன், ஏலக்காய் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் நெய். இப்போ இதெல்லாம் கலக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு அங்கே ஒரு நிமிஷம் பாகு ஆறி இருக்கும். இப்போ பாகையும் மாவையும் ஒன்று கலக்கிறோம். ரொம்ப சரியாக இருக்கும். நீங்கள் அந்த ஒரு பங்கு அரிசிக்கு ஒரு பங்கு வெல்லம் ரொம்ப சரியாக இருக்கும். பாருங்கள், இதை ஒரு அரை மணி நேரம் விட்டோன்னே இப்படி இருக்க பதம் நல்லா கொஞ்சம் கெட்டி கொடுத்துரும். அரை மணி நேரத்தில் சூடு ஆறட்டும். இப்போ சூடு ஆறிடுச்சு. ஒரு இருபது நிமிஷத்தில் இதை எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறோம். நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து தான் நம்ம அதிரசம் போடும்போது ருசியாக இருக்கும். அப்படின்னா நம்ம இறுக்கமாக மூடியே வச்சிடலாம். நான்கு நாட்கள் கழித்து போட்டால் இன்னும் அருமையாக இருக்கும். அப்படின்னா நம்ம ஒரு துணியை போட்டு ஒரு நூல் போட்டு கட்டி வச்சுட்டு எடுக்கலாம். வீடியோவுக்காக நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இப்போ செய்கிறேன். டப்பாலேயே வச்சு இப்போ நம்ம மாவை பார்க்குறோம். கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிறோம். அந்த ஒரு ப அந்த பச்சை மிளகா கருவேப்பிலை வைப்போம் இல்லையா, அந்த பேப்பர்லேயே தட்டி போட்டுடலாம். பாருங்கள், மாவு தட்டுற பதத்துக்கு இருக்குது. கொஞ்சம் திக்னஸ்ஸாக, ரொம்ப மெலிசாக போடக்கூடாது. எண்ணெய் காஞ்சோன்னே இந்த தட்டுன மாவை எண்ணெயில் விட்டு இருபது சதவீதம் மட்டும் இப்போ அனல் வைக்கிறோம். நல்லா அதாவே மேலே உப்பி வரும். நீங்கள் உங்களோட அந்த சட்டி எண்ணெய் அனலுக்கு தகுந்தது போல் மூன்று நான்கு அதிரசங்கள் கூட போட்டு எடுக்கலாம். மூன்றரை நிமிஷத்தில் இப்படி மெரூன் ஷேடு வந்துடும். ஏன்னா இருபது சதவீத அனலில் வச்சுருக்கிறதால வெந்துருச்சான்லாம் பார்க்க வேண்டியதில் நல்ல மாய்ச்சரோட வெந்தே இருக்கும். ஒரு மத்து போட்டு அப்படி ஒரு லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கலாம். நடுவில் ஓட்டை போடக்கூடாது. ஓட்டை போட்டால் அந்த உள்பக்கம் சுற்றி வர ஹார்டாயிரும். நல்லா அருமையாக இருக்கும். இப்படி மெரூன் ஷேடாக எடுக்கும்போது மேலே மொறு மொறுன்னும் உள்ள மாய்ச்சரோடு இருக்கும். ரெண்டு நாட்கள் மாய்ச்சரோடு சாப்பிட அருமையாக இருக்கும். அப்புறம் ஒரு நான்கு நாட்களில் கொஞ்சம் வர வரன்னு உதிராக இருக்கும் மாவு. அப்படி ரெண்டு டேஸ்ட்டை உணரலாம். அரிசிக்கு தகுந்தது போல் ருசி மாறுபடும். இப்போ அதிரசத்துக்கு சாஃப்ட் வரணுங்கிறதுக்காக கார்ன் மாவு, மைதா மாவுலாம் கலக்கிறாங்க. கண்டிப்பாக அதிரசத்துக்கு அது கலக்கக்கூடாது. நாம் எடுக்கிற அரிசி மூணு மணி நேரம் ஊற வைக்கிறது, பாகு வெல்லமாக கொஞ்சம் வர வெல்லமாங்கிறத பொறுத்து அதை ரெண்டு நாள் மாவை ஊற விடுறது, அதிகபட்சம் நான்கு நாட்கள் ஊற விடுறது. அதே போல் நம்ம தட்டி எண்ணெயில் போடும்போது அந்த எண்ணெய்க்கு ஏற்ற ருசி, கடலெண்ணெய்னா ஒரு ருசி, ரீஃபைண்ட் ஆயில்னால் ஒரு ருசியை கொடுக்கும். வெல்லத்தோட ருசி கண்டிப்பாக அதிரசத்துக்கு ஒரு மாறுதலை கொடுக்கவே செய்து. பெரியவங்க அந்த எண்ணெயில் விட்டு எடுத்து எடுக்கிறதே அது ஒரு லாவகமாக எடுப்பாங்க. சரியாக அந்த விறகை சரி பண்ணி அந்த சரியான அனலில் ரொம்ப சிம்மில் வச்சிட்டிங்கன்னாலும் ருசி கொலாப்ஸ் ஆயிரும். ரொம்ப பற்றி எரிய விட்டாலும் நம்மளுக்கு செவந்து போகும், ருசி இருக்காது. இது எல்லாமா சேர்ந்து நம்மளோட அந்த ஆத்தென்டிக் அதிரசம் கொஞ்சம் வர வரன்னு நம்ம பெரியவங்களே கூட சில நேரம் அரிசியோ வெல்லமோ எடுத்த சிஸ்டமோ சரியில்லைன்னா அப்படி வர்றது தான். சாஃப்டாக தான் இருக்கணுங்கிற மாதிரி நம்ம தப்பு தப்பாக கொண்டுட்டு போகக்கூடாது. பல விஷயங்களை உள்ளே நுழைக்கக்கூடாது.
ஆத்தென்டிக் விஷயங்களை ஆத்தென்டிக்காக நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டுட்டு போகணும். கடலை மிட்டாய்க்கு சில எசன்ஸை கலந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம் குழந்தைகளுக்கு. ஆத்தென்டிக் கடலை மிட்டாயில் வெறும் வெல்லம் வேர்க்கடலை தான். சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சும் வாய் மணக்கும். அதனால் இதெல்லாம் தவிர்க்க பார்க்கணும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.